அதாவது கருப்பு பேட்ச் அணிவது இப்போ அதிமுக மட்டும் அணிஞ்சதில்லை. கடந்த முறை திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது நிறைய முறை அதேமாரி அணிஞ்சிட்டு போயிருக்காங்க.
ஆமா ஆமா,
அவர் ஏதோ காமெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடிச்சு விட்டுருக்காரு. அப்படி தான் பார்க்க முடியும். ரத்த கொதிப்பு அப்படின்னு அவருக்கு வாய் கொஞ்சம் கொதிப்பு. ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்க தொகுதி பிரச்சனைக்கு கேள்வி எழுப்புனாவே அமைச்சர்கள் அந்த துறை அமைச்சர் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி இவர் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இவர் ஏதோ ஒன்று பதில் சொல்வார், பேசவே வர்றதில்லை.
பேசவே விடுறது இல்லைங்க சார்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம வேல்முருகன் தான் அதிகமாக எம்எல்ஏ தோழர் வந்து நிறைய கேள்விகள் வைப்பார்.
ஆமா ஆமா.
அந்த கேள்விக்கெல்லாம் இவரே பதில் சொல்லுவார். அப்போ ஒரு கட்டத்தில் அவர் கடுப்பாக சொல்கிறாரு, துறை அமைச்சர் பதில் சொல்லாமல் சபாநாயகர் பதில் சொன்னால் அப்புறம் துறை அமைச்சர் எதுக்கு அப்படின்றதே கேள்வி கேட்குறாரு. அப்போது திமுக கூட்டணி கட்சியினருக்கே அவர் அந்த நிலையை வச்சிருக்காருன்னா அப்போ எதிர்கட்சிகளை நையாண்டி நக்கல் பண்ணி அவங்களுடைய அந்த அந்த இது அவங்க கருப்பு பேட்ச் எதுக்கு அணிஞ்சிட்டு போனாங்க, 41 பேர் இறந்தாங்க, அதுக்கு வந்து விஜய் தான் காரணன்றது இருந்தாலும் அரசினுடைய பொறுப்பு ஒன்று இருக்குன்றது ஒரு எடுத்துக்காட்டாக தான் அதிமுக அதை கொண்டு போகுது இல்லைங்களா? அதை வந்து நக்கல் நையாண்டி அவங்களுக்கெல்லாம் ப்ரெஷரு, அது அதனால் கருப்பு ப்ரெஷருக்கு வந்து கருப்பு பேட்ச் அணிஞ்சால் ப்ரெஷர் போயிடுமா?